வணக்கம். நாம் இன்று ஒரு முக்கியமான முத்திரையை பார்க்க போகிறோம். இதன் பெயர் சித்த முத்திரை. சித், அந்த இடத்துல மனமும் இருதயமும் ஒன்றா சேர்ந்திருக்கிறது, அதுதான் சித்தம். இந்த முத்திரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கையை எப்படி அஞ்சலி முத்திராவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மற்ற மூணு விரலும் அப்படியே நீட்டி இருக்கும். ஆனால் இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் இல்லை, அந்த ஆள்காட்டி விரலும் இந்த கட்டை விரலும் அப்படியே தொட்டுக்கிட்டு இருக்கும். இதுதான் சித்த முத்திரை. இதை இருதய சக்கரத்துக்கு முன்னாடி வச்சுக்கிறோம். இதை வைக்கும் பொழுது நம்ம ஒரு உறுதிமொழி கூட சொல்லிக்கலாம். என் இதயமும் மனமும் சரியான இயக்கத்தில் உள்ளன. சரியான இணக்கத்தில் உள்ளன. நான் அமைதி மற்றும் தெளிவில் மையமாக இருக்கிறேன். இந்த முத்திரையில் செய்யறதால என்ன பலன் பார்த்தா, உடல் ரீதியாக பார்த்தோம்னா இந்த தோள்பட்டை, இந்த நெஞ்சு, அதில் இருக்கிற பதற்றத்தை குறைக்கும். நம்மளால் எளிதாக சுவாசிக்க முடியும். உடலுக்கும் சரி, உடலில் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு நினைவாற்றல் இருக்குது, அதை வந்து இது மேம்படுத்தும். மனசளவில் பார்த்தீங்கன்னா நம்ம கவனம் எங்கே பார்த்தாலும் சிதறது இல்லையா, அதெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ஃபோக்கஸாக ஒரு இடத்துல நம்மளை எண்ணங்களை சீராக்க முடியுது. எமோஷனலாக உணர்ச்சி மூலமான இந்த மனசையும் இதயத்தையும் இணைக்கிறதால ஹார்மனி உண்டாகுது, ஒரு இணக்கம் உண்டாகுது. நம்மளுக்கு வந்து எப்போ பாரு ஒரு சுய இரக்கம் இருக்கும், அதையெல்லாம் விடுத்து நார்மலாக உலகத்தோட மேலே ஒரு கம்பேஷன் கொண்டாட முடியுது நம்மளால். நம்மளுடைய விழிப்புணர்வை உண்டாக்குது, அவேர்னஸ்ஸு. ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா மனதை எதையும் ஆன்மீக வளர்ச்சியை உண்டாக்குது, ஒரு விழிப்புணர்வு இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த அகங்காரம் வந்து போயிடுது. இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவை தொடர்றதால நம்மளுக்குள்ளாரே தானே ரெண்டு பேரும் இருக்காங்க, அது வந்து தொடர்றதால இந்த அகங்காரம் போய் விழிப்புணர்வோட நம்மளுக்கு உள்ளார இருக்க பரமனை சந்திக்க முடியும். குழப்பம் இல்லாமல் ஒரு இணக்கத்தோட மனமும் இருதயம் ஒன்றிணைந்து செயல்படும் சித்த முத்திரை. இதை நம்ம காலையில் எழுந்த அப்புறமும் செய்யலாம். இது கூட வந்து மூச்சு விடும்பொழுது இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் வந்து மூச்சு ஆழ் மூச்சு எடுத்து விடணும். அதை மூச்சு விடும் உள்ளார இழுக்கும்போது வயிறை வெளிப்பக்கமாக தள்ளணும், வெளியில் விடும்போது உள்பக்கமாக இழுத்துக்கணும். இது வந்து மூலாதார சக்கரத்தோட இது இருதய சக்கரத்தோட தொடர்பு கொண்ட முத்திரை. செய்து பலனடையுங்கள்.